காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 6, பகுதி 68. உடன் செய்ய வேண்டியது. முதலில் பண்ண வேண்டியது கர்மானுஷ்டானம். சாஸ்திரத்தில் சொல்லியுள்ள ஆச்சார விதிகள் வழுவாமல் செய்கிற கர்மானுஷ்டானம். இப்போதெல்லாம் அத்வைதா என்றாலே உடனே கர்மானுஷ்டானத்தை விட்டுவிட வேண்டும், ஆச்சாரங்களை எல்லாம் விட்டுவிட வேண்டும் என்பதுதான் அபிப்பிராயமாய் இருக்கிறது. அனாச்சாரமாய் இருப்பதற்கு ஃப்ரீ லைசன்ஸ் தான் அத்வைதா என்று ஆக்கிக்கொண்டு இதிலே எல்லாம் என்ன இருக்கு என்று என் மாதிரி கட்டுப்பெட்டிகளுக்கு உபதேசிப்பதாய் இருக்கிறது. அத்வைத அனுபவம், ஜீவ பிரம்ம அபேத அனுபவம் லவலேசங்கூட வாய்க்காமலே, வாய்க்க எந்த முயற்சியும் பண்ணாமலே ஆத்மாவுக்கு ஏது கர்மா, ஏது ஆச்சார கட்டுப்பாடு, வர்ணாசிரம வித்தியாசமெல்லாம் பார்த்தால் அத்வைதத்திற்கு அடியோடு விரோதம் இல்லையா என்று சவடால் பண்ணுவது நிறைய வழக்கத்திற்கு வந்திருக்கிறது. அதாவது தாங்கள் சாஸ்திரத்தையெல்லாம் விட்டுவிட்டு இஷ்டப்படி இருப்பதற்காகவே அத்வைதாவை சந்திக்கு இழுப்பதாகத்தான் இருக்கிறது. இந்த பாபத்துக்கு நாமும் ஆளாவானேன் என்றுதான் நான் அத்வைத விஷயமாக உபன்யாசம் செய்வதில்லை என்று வாயை மூடிக்கொண்டிருந்தேன். இன்றைக்கு என்னமோ பேச வைத்து விட்டது. தப்பானால் இவ்வளவு பேசிவிட்டு கடைசியில் வருத்தமாக கில்ட்டியாக முடிக்க வேண்டாம். முடிவான லட்சியமான அத்வைதத்தை பற்றி எல்லாருக்குமே ஒரு அவுட்லைன் தெரியத்தான் வேண்டும் என்பதே ஆச்சாரியாளின் அபிப்பிராயம். ஆதலால் அவர் அனுகிரகத்தில்தான் ஏதோ எனக்கு தெரிந்த மட்டும் சொன்னதாக நினைத்து திருப்தியடைய பார்க்கிறேன். இப்போது உடனே சீரியஸாக மேற்கொள்ள வேண்டிய சமாச்சாரம் என்று அத்வைத சாதனையை யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அடி மனசில் ஜீவனும் பிரம்மமும் ஒன்றுதான் என்பதை நன்றாக பிடித்து போட்டுக்கொள்ளுங்கள். அது தன்னால் வேலை செய்யும். நீங்கள் தெரிந்து செய்ய வேண்டியது சாஸ்திரோக்தமாக கர்மாக்களை அனுஷ்டிப்பதுதான். அனுபூதிமான்கள் வளர்த்து கொடுத்து சம்பிரதாயமாக வந்துள்ள அத்வைத சாஸ்திரத்தில் முதலில் வைதிக கர்மானுஷ்டானத்தை சொல்லி அதில் சித்தி கண்ட பிறகுதான் சீரியஸாக அத்வைத சாதனைக்கு போகச் சொல்லியிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக நாம் நல்லவர்களாக இருப்பதற்கு முயற்சி ஆரம்பிக்க வேண்டும். நாம் ஏகம் சத்தாகிறது இருக்கட்டும், பெத்த பேரில் அந்த சத்தாகிறதற்கு சாதனை ஆரம்பிக்கிறோமாக்கும் என்று இதை விட்டுவிடக்கூடாது. சத் என்பதற்கு மெய்ப்பொருளான பிரம்மம் என்பதோடு நல்ல குணம் என்றும் அர்த்தம் உண்டு என்று கிருஷ்ண பரமாத்மாவே எடுத்து காட்டியிருக்கிறார். சத்பாவே சாதுபாவே ச சதித் ஏதத் பிரயுஜ்யதே. நல்லவராக இருப்பவரை சாது என்கிறோம் அல்லவா? அது சத் என்பதன் அடியாகத்தான் பிறந்திருக்கிறது. அவர் நல்ல சத்து, அவனா அசத்தாச்சே என்கிறபோது நல்லதைத்தானே சத் என்கிறோம். ஆகவே முதலில் இந்த சத்தை பிடித்து கொண்டு அப்புறம் இதன் வழியாக அந்த சத்துக்கு போகலாம். சத்குணமும் பிரம்ம ஞானமும் சம்பந்தமில்லாதவை அல்ல. அது இருந்தால்தான் இது, அதற்கு இது சககாரி காரணம் என்றே ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். அப்படியென்றால் துணை காரணம், சேர்த்து ஒத்துழைத்து பலனை விளைவிக்கிற காரணம் என்று அர்த்தம். பலன் விளைவிக்கிறது என்றவுடன் மாம்பழம் விளைவிப்பது நினைவு வருகிறது. மாம்பழத்தில் ரொம்ப ருச்சி ஒட்டு மாம்பழம்தான். இரண்டு தினுசு பழ வகைகள் சேர்ந்து ஒத்துழைத்து ஒட்டி உழைத்து உண்டாவது அது. ஒட்டு மாம்பழத்திற்கு சககாரம் என்றே பேர். காஞ்சிபுரத்தில் ஒரு மாவான ஒட்டு மா அடியிலேதான் ஏகாம்பரேஸ்வரரோடு அம்பாள் அத்வைதமாக ஒட்டி கொண்டிருப்பது. அப்படி சத்குணமும் ஞானமும் ஒட்டி கொண்டுதான் மோட்ச பழம் பழுக்க வேண்டும். கீதையில் ஒரு இடத்தில் ஞானம் என்பது இன்ன என்று சுவாமி சொல்கிறபோது தற்பெருமை பாராட்டக்கூடாது, டம்பம் கூடாது, அஹிம்சா குணத்தோடும் பொறுமையோடும் நேர்மையோடும் இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஆரம்பித்து இன்னும் நிறைய லிஸ்ட் கொடுத்து கொண்டு போகிறார். அங்கேதான் ஆச்சாரிய பாஷ்யத்தில் இதெல்லாம் எப்படி ஞானம் என்று எதிராளி எழுப்புவதாக ஆக்ஷேபனையை போட்டுவிட்டு பதிலாக இதெல்லாம் ஞானத்திற்கு சககாரி காரணம், ஆதனால் இவற்றையே ஞானம் என்றது என்கிறார். அதோடு ஞானம் ஏற்பட இம்மாதிரியான நல்ல குணங்களே நிமித்தமாகும் என்றும் சொல்லியிருக்கிறார். தற்பெருமை பாராட்டப்படாது என்பது வினயத்தைத்தான், அடக்கு குணத்தைத்தான். நாமும் அப்படி அடக்கமாக ஆரம்பித்து நல்லவர்களாக இருக்க முயற்சி பண்ணுவோம். அந்த சத்தின் நினைவை அடி நெஞ்சில் வைத்துக்கொண்டு ஆச்சாரியாளை பிரார்த்தித்து கொண்டு இந்த சத்துக்கானதை செய்வோம். சத் என்ற வார்த்தையோடு தான் பூர்த்தி பண்ணுவது. அப்படி உங்கள் எல்லாருக்காகவும் மனசுக்குள் சொல்லிக் கொள்கிறேன்.